உங்கள் ஆடைகளை நேர்த்தியாக மடிக்கவும். உங்கள் ஆடைகளை மெதுவாக துவைக்கவும். புதிய ஆடைகளை மீண்டும் மீண்டும் வாங்குவதை தவிர்க்கவும். இந்த சென்டென்சஸை நம்ம englishல எப்படி சொல்லலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், உங்கள் ஆடைகளை நேர்த்தியாக மடிக்கவும். ஸோ துணி மடிக்கிறதுக்கு ஃபோல்டிங் க்ளோத்ஸ்னு சொல்லுவோம். ஸோ உங்கள் ஆடைகளை மடிக்கவும் அப்படின்னா ஃபோல்ட் your clothes. எப்படி நேர்த்தியா பண்ண சொல்றாங்க. So fold your clothes neatly. Next, உங்கள் ஆடைகளை மெதுவாக துவைக்கவும். துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் க்ளோத்ஸ்னு சொல்லுவோம். ஸோ உங்கள் ஆடைகளை துவைக்கவும் அப்படின்னா வாஷ் your clothes. எப்படி மெதுவா பண்ண சொல்றாங்க, அப்போ நம்ம ஜென்ட்லி அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட், புதிய ஆடைகளை மீண்டும் மீண்டும் வாங்குவதை தவிர்க்கவும். அப்போ தவிர்க்கிறதுக்கு நம்ம அவாய்ட்னு சொல்லுவோம். ஸோ இங்க என்ன அவாய்ட் பண்ண சொல்றாங்க? புது க்ளோத்ஸ் வாங்குறத தவிர்க்க சொல்றாங்க. So avoid buying new clothes. மீண்டும் மீண்டும் வாங்குறத தவிர்க்க சொல்றாங்க. அப்போ நம்ம ரிப்பீட்டட்லின்னு சொல்லுவோம். So avoid buying new clothes repeatedly. So இனிமேல் நீங்களும் இந்த மாதிரி சென்டென்சஸ் யூஸ் பண்ணி பாருங்க. Thank you.
English Cafe. We present you the perfect English.